வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் சாக்கிய நாயனார் புராணம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணம் பதின்மூன்று சருக்கங்களை உடையது என்பதை நாம் அறிவோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்டத் தொகையில் அமைந்திருக்கின்ற பதினோரு திருப்பாடல்களுக்கு ஒரு பாடலுக்கு ஒரு சருக்கம் வீதம் பதினொன்று சருக்கங்களும், இவை தவிர்த்து முதல் சருக்கமாக திருமலைச் சருக்கம், நிறைவு சருக்கமாக வெள்ளானைச் சருக்கம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இத்திருப்பெரிய புராணத்தை அருளியிருக்கின்றார். அதில் ஆறு சருக்கங்களை இதுவரை நாம் சிந்தித்திருக்கின்றோம். திருத்தொண்டத் தொகையில் வரும் ஐந்து திருப்பாடல்களுக்கு உரிய ஆறு சருக்கங்களை இதுவரை நாம் சிந்தித்திருக்கின்றோம். இனி ஏழாவது சருக்கமாக வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் என்ற சருக்கம் அமைகின்றது. திருத்தொண்ட தொகையில் வரும் ஆறாவது திருப்பாடலுக்கு உரிய சருக்கம் இந்த சருக்கம். திருத்தொண்ட தொகையில் வரும் திருப்பாடல்களின் முதல் பகுதியினை எடுத்துக்கொண்டு அதையே சருக்கத்திற்கு நாமமாகவும் அமைத்து தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியிருக்கின்றார். அதன்படி திருத்தொண்ட தொகையில் ஆறாவது திருப்பாடல் வார்கொண்ட வனமுலையாள் என்று ஆரம்பிக்கின்ற திருப்பாடல். அதற்கு ஏற்றபடி இந்த சருக்கத்திற்கு வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் திருநாமம் அமைத்திருக்கின்றார். அந்த ஆறாவது திருப்பாடல் திருத்தொண்ட தொகையின் ஆறாவது திருப்பாடல் பின்வருமாறு: வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன், சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன், செங்காட்டங் குடிமேய சிறுத்தொண்டர்க்கு அடியேன், கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன், கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன், ஆர்கொண்ட வேல்கூற்றன் களந்தைக்கோன் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே என்பது திருத்தொண்ட தொகையின் ஆறாவது திருப்பாடல். திருத்தொண்ட தொகையின் ஆறாவது திருப்பாட்டில் போற்றப்படும் நாயன்மார்கள் சாக்கிய நாயனார், சிறப்புலி நாயனார், சிறுத்தொண்ட நாயனார், கழறிற்றறிவார் நாயனார், கணநாதர் நாயனார், கூற்றுவ நாயனார் என்ற ஆறு நாயன்மார்கள். அதன்படி வார்கொண்ட வனமுலையாள் சருக்கத்திலும் இந்த ஆறு திருப்புராணங்கள் அமைந்திருக்கின்றன. பெரிய புராணத்தின் முக்கியமான பிரிவுகள் சருக்கங்களாகவும் அந்த சருக்கத்திற்கு உள்ளே இருக்கின்ற சிறு பிரிவுகளாக புராணங்களும் அமைந்திருப்பதை நாம் அறிவோம். அதன்படி இத்திருத்தொண்ட தொகையின் ஆறாவது திருப்பாடலில் முதலாவதாக போற்றப்படும் அடியார் சாக்கிய நாயனார்.
அதன் அடிப்படையில் முப்பத்து நான்காவது புராணமாக சாக்கிய நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. சாக்கிய நாயனாரது சரித வரலாறும் பண்பும் கூறும் பகுதி. நிறுத்த முறையில் வார்கொண்ட வனமுலையாள் சருக்கத்தில் கூறப்படும் ஆடு ஆறு அடியார்களின் சரிதங்களுள் முதலாவதாக சாக்கிய நாயனாரது சரிதம் அமைந்திருக்கின்றது. திருத்தொண்ட தொகையில் சாக்கிய நாயனாரை பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பின் வருமாறு போற்றி அருளியிருக்கின்றார். வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் என்று போற்றுகின்றார். இதன் அர்த்தம், வாரினை கட்டிய அழகிய ஸ்தனங்களை உடைய உமையம்மையாரை தனது ஒரு பங்கினில் உடையவராகிய சிவபெருமான் திருக்கழல்களையே மறவாமல் கல் எறிந்து அதனால் சிவகதி கூடிய சாக்கிய நாயனாருக்கும் நான் அடியேன் ஆவேன் என்பது இதனுடைய அர்த்தம். சாக்கிய நாயனாரின் திருப்புராணம் மிகவும் அருமையான திருப்புராணம். சாக்கியர் என்பது புத்தர்களை குறிக்கும். இந்நாயனார் முதலில் புத்தரது அறத்தின் வழியே சார்ந்து நல்ல ஞானம் அடைவதற்கு பல வழிகளையும் புத்த நூல்களை பயின்று ஆராய்ந்து வந்தார். புத்தரது சமய ஞானம், சமணர்கள் முதலான மற்ற புறச்சமயங்களின் முடிவுகள், அந்த ஞானங்கள் இவையெல்லாம் பொருள் அல்ல என்றும் சிவ நன்னெறியே பொருள் என்று உணர்ந்தார் இந்நாயனார். எனவே சிவபெருமானை அடைவதே உய்யும் வகை என்று உணர்ந்தார். திருவருளினால் உணர்ந்தார். எந்த நிலையில் நின்றாலும் எந்த கோலம் கொண்டாலும் சிவபெருமானின் திருவருள் மறவாமை இருப்பதே உண்மை பொருள் என்று முடிவெடுத்தார். எனவே புத்த வேடத்தோடு இருந்தாலும் கூட தான் ஏற்றுக்கொண்ட அந்த புத்த வேடத்தை துறக்காமல் சிவபெருமானை மறவாது திருப்பணி செய்து வருகின்றார். சிவபெருமானை அடைவதற்கு சிவலிங்க வழிபாடு சிறந்த வழி என்று தெளிந்தார். நாள்தோறும் சிவலிங்கத்தை கண்ட பின்னர்தான் உண்ண வேண்டும் என்ற நியதியினையே வழிபாடாக கொண்டார். எனவே ஒரு வெட்ட வெளியில் சிவலிங்கம் ஒன்னை ஒன்றை கண்டார். தான் ஏற்றுக்கொண்ட வேடமோ புத்த வேடம். எந்த நிலையில் இருந்தாலும் சிவபெருமானை வணங்க வேண்டும் என்று முடிவெடுத்த நாயனார் சிவலிங்கத்தை பார்த்தவுடன் செய்வது என்ன என்று அறியாமல் அறியாராயினார். பதை பதைத்தார். பக்கத்தில் இருந்த ஒரு கல்லை எடுத்து மிக அன்புடன் சிவலிங்க திருமேனியில் அர்ச்சனை வழிபாடாக அந்த கல்லையே எறிந்தார். மறுநாள் வழிபடச் சென்ற பொழுது முந்தைய நாள் நிகழ்ச்சி, அதாவது ஒரு கல்லை எடுத்து சிவலிங்கத்தின் மேல் எறிந்து அதனையே அர்ச்சனையாக வழிபாடாக இயற்றினாரே, அது சிவபெருமான் திருவருளினால் நிகழ்ந்தது என்று உணர்ந்து அதனையே தொடர்ந்து செய்து வந்தார். அன்பு நெறி வழக்கினால் அவர் கல் எறிந்ததே சிவபூஜை ஆயிற்று, சிறந்த சிவபூஜை ஆயிற்று. அப்படி இருந்து எம்பெருமானை அடைந்தவர் சாக்கிய நாயனார். அவருடைய திருவரலாற்றை பதினெட்டு திருப்பாடல்களினால் தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு அருளியிருக்கின்றார். இந்நாயனார் திருக்காஞ்சிபுரத்தில் அவதாரம் செய்து வாழ்ந்து வந்தவர். எனவே தொகை நூலில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அருளியிருக்கின்றாரே, வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாமல் கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் என்று. இதிலே சாக்கிய நாயனாரின் திருவரலாற்றை மிகச் சுருக்கமாக அதே நேரம் கற்கும் பொழுது முழு வரலாறும் நீளும்படி அருளியிருக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இங்கே ஏன் உமையம்மையாரது திருநாமத்தை வைத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியிருக்கின்றார் என்றால், காஞ்சிபுரத்திலே எம்பெருமான் காமாட்சி அம்மையின் வளைத்தழும்பும் முளைத்தழும்பும் ஏற்றுக்கொண்டு அந்த சுவடுகளோடு திருக்காட்சி தருபவர். அப்படிப்பட்ட பெருமான் சாக்கிய நாயனார் எறிந்த கல்லுக்கும் குழைந்து அதனையும் ஏற்று அருளினார் என்ற குறிப்பு பெற, வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் என்று பாடி அருளியிருக்கின்றார். சாக்கியர் என்பது இந்நாயனாரது இயற்பெயர் அன்று. அவர் ஏற்றுக்கொண்ட புத்த மதச் சார்பினால் வந்த பெயர். சாக்கியர் என்றால் புத்தர் என்றே அர்த்தம். அந்த புத்த வேடத்தை துறக்காமல் ஒழிக்காமல் அதே வேடத்தோடு இருந்து சிவன் அன்பு செய்தார். எனவே அதே பெயரால் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருப்புராணத்தை அமைத்து நாயனாரின் திருநாமத்தையும் அமைத்திருக்கின்றார். சிவபெருமானே எல்லா சமயங்களுக்கும் தலைவராக இருக்கின்றார் என்ற உண்மையை விளக்குவதற்காகவே சாக்கிய நாயனார் புத்த வேடத்துடன் இருந்து சிவபெருமானை அர்ச்சித்தார். இவ்வாறு தொகை நூலில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய நாயனாரை பற்றி போற்றிய அந்த அடிகளின் பொருள் அமைந்திருக்கின்றது. இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் சாக்கிய நாயனாரை போற்றி நம்பியாண்டார் நம்பிகள் அருளிய திருப்பாடல் நாற்பத்து ஒன்றாவது திருப்பாடல். அது பின்வருமாறு: தகடன ஆடையன் சாக்கியன் மாக்கற்றடவரையன் மகள் தனம் தாக்கக் குழைந்த திண்தோளர் வண்கம்பர் செம்பொன் திகழ் தரு மேனியில் செங்கல் எறிந்து சிவபுரத்துப் புகழ்தரப் புக்கவன் ஊர் சங்கமங்கை புவனியிலே என்பது அந்த திருப்பாடல். தகடு போன்ற ஆடையினை உடைய சாக்கியர் பெரிய கற்களாலாகிய பெரிய இமயமலையின் மகளாராகிய பார்வதி அம்மையாரின் ஸ்தனம் தழுவுவதனால் குழைந்து திண்ணிய தோள்களை உடைய திருவேகம்பரது செம்பொன் போன்று விளங்கும் திருமேனி மேல் செங்கல்லினை எறிந்து அதே வழியாக சிவலோகத்தில் புகழ் பொருந்த புகுதப் பெற்றவர் சாக்கிய நாயனார். அவருடைய ஊர் சங்கமங்கை என்ற ஊர் ஆகும்.
என்று வகை நூலில் அருளப்பட்ட திருப்பாடலின் பொருள் அமைகின்றது. இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் அமைந்திருக்கின்ற சாக்கிய நாயனார் புராணம். அதில் முதல் திருப்பாடல் பின்வருமாறு: அருசமயத் தலைவராய் நின்றவருக்கு அன்பராய் மறுசமயச் சாக்கியர் தம் வடிவினால் வரும் தொண்டர் உறுதிவர சிவலிங்கம் கண்டு வந்து கல் எறிந்து மறுவில் சரண் பெற்ற திறம் அறிந்தபடி வழுத்துவாம் என்பது முதல் திருப்பாடல். ஆறு சமயங்களுக்கும் தலைவராகி நின்ற சிவபெருமான் அவருடைய அன்பராக ஆகி புறச்சமயமான புத்தர்களின் வடிவினோடே வரும் தொண்டராக இருந்தவர் சாக்கிய நாயனார். அவர் சைவ சமயமே மெய்ச்சமயம் என்ற துணிவு கொண்டதனால் சிவலிங்கத்தினை கண்டு மகிழ்ந்து கல் எறிந்து உயிர்களின் குற்றங்களை நீக்கும் திருவடி சிவபெருமானின் திருவடியினை பெற்ற தன்மையை நான் அறிந்த அளவில் துதிக்கத் தொடங்குகின்றேன் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த முதல் திருப்பாடலை அமைக்கின்றார். சிவபெருமான் அருசமயத் தலைவராய் நின்றவர். ஆறு சமயம் என்பது சமயங்களெல்லாம் புறப்புறம், புறம், அகப்புறம், அகம் என்று நான்கு வகைகளாக பிரிக்கப்படும். அந்த நான்கு வகைகளில் ஒவ்வொரு வகைக்கும் ஆறு ஆறு சமயங்கள் வைக்கப்படும். புறப்புறச் சமயம் என்ற பிரிவில் லோகாயுதம் மற்றும் நான்கு வகை பௌத்தம் மற்றும் சமணம் என்ற ஆறு சமயங்கள். புறச்சமயங்கள் என்ற வகுப்பில் தர்க்கம், மீமாம்சை, ஏகான்மவாதம், சாங்கியம், யோகம், பாஞ்சராத்திரம் என்ற ஆறு சமயங்கள். அகப்புறச் சமயங்கள் என்ற பிரிவில் பாசுபதம், மாவிரதம், காபாலம், வாமம், பைரவம், ஐக்கியவாத சமயம் என்று ஆறு சமயங்கள். அகச்சமயங்கள் என்ற பிரிவில் பாடானவாத சைவம், பேதவாத சைவம், சிவ சமவாத சைவம், சிவ சங்கிராந்தவாத சைவம், ஈஸ்வர அவிகாரவாத சைவம், சிவாத்வித சைவம் என்று ஆறு சமயங்கள். இவ்வாறு நான்கு வகைகளாக பிரிக்கப்பட்ட ஒவ்வொரு பிரிவிலும் ஆறு ஆறு சமயங்கள். எனவே இந்த ஆறு ஆறாக நிற்கின்ற சமயங்கள் அனைத்திற்கும் தலைவராக இருப்பவர் சிவபெருமான். இந்த சமயங்களின் தன்மைகளையும் இவற்றிற்கு இடையே உள்ள பேதங்களையும் சாரமாக வடித்தெடுத்து எம் ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் சிவஞான மாபாஷ்யத்தில் அவையடக்க பகுதியில் புறன் என்ற இடத்தில் காட்டி அருளி இருக்கின்றார். முடிந்த முடிவாகிய சித்தாந்த சைவத்திற்கும் இவற்றுக்கும் உள்ள வேறுபாடுகளும் இவை ஏன் சமயங்கள் என்று வகுக்கப்பட்டன என்ற நிலைகளும் அங்கே நாம் விரிவாக காணலாம். எனவே இங்கே அருசமயம் என்றது ஒவ்வொன்றும் ஆறு ஆறு வகையாக வகுக்கப்பட்ட நால்வகை சமயங்களை. இந்த அப்படிப்பட்ட சமயங்களுக்கெல்லாம் தலைவராக நின்றவர் சிவபெருமான். அதனை பல்வேறு திருமுறை வாக்குகளிலே திருவாக்குகளிலே நாம் காண்கின்றோம். ஒத்தாறு சமயங்கட்கு ஒரு தலைவன் என்பது திருஞானசம்பந்த பெருமான் தேவாரம். ஆறு சமயத்து அவரவரை தேற்றும் தகையன் என்பது திருநாவுக்கரசு பெருமான் தேவாரம். அறிவினான் மிக்க அறுவகை சமயத்து அவ்வவர்க்கு ஆங்கே ஆரருள் புரிந்து என்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் தேவாரம். அறுவகை சமயத்தோர்க்கும் அவ்வவர் பொருளாய் என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. இவைகளின் மூலம் இந்த உண்மைகள் அறிய கிடக்கின்றன. இத்தனை சமய பேதங்கள் எதற்காக இறைவனால் வகுக்கப்பட்டன? இவைகளெல்லாம் வேண்டுமா? இவைகளெல்லாம் மக்களுக்குள்ளே பிணக்கமும் கலகமும் விளைய காரணமாக இருக்கின்றனவே என்றெல்லாம் கேட்டால், உயிர்களின் பக்குவ பேதங்கள் பல பலவாக இருப்பதனால் அந்தந்த பக்குவ பேதங்களுக்கு ஏற்ப இத்தனை வகைப்பட்ட சமயங்களும் வேண்டப்படும் என்பது சிவாகமங்கள் கூறுகின்ற உண்மை ஞான துணிபு ஆகும். எனவே இவைகளால் பிணங்கி ஒழியாமல் ஞான நூல் துணிபு எவ்வாறு கூறுகின்றதோ அவ்வவற்றுக்கு ஏற்றவாறு படிமுறைகளில் அந்தந்த சமயங்களை வைத்து கண்டு நாம் தெளிய வேண்டும். இதனை ஆன்றோர்கள் திருவாய்மூலம் உபதேசமாக இந்த உண்மைகளையெல்லாம் கேட்டு ஒழுகுவது அறிவுடைய மக்களின் கடமை ஆகும். அவ்வாறு அருசமய தலைவராய் நின்றவர் எம்பெருமான். எனவே அந்தந்த சமயத்தவர்கள் அவ்வவர்களின் தத்தம் சமயக் கொள்கையுள் அமைந்து அதுதான் உண்மையான முடிவு என்று கொள்ளும்படி அவரவர் பக்குவத்துக்கு ஏற்றபடி விளக்கம் செய்து அந்தந்த உயிர்களினுள்ளே அந்தர்யாமியாய் இருப்பவர் எம்பெருமான் சிவபெருமான். தமது வியாபகத்தின் உள்ளே இவை எல்லோவற்றையும் ஒவ்வொரு அங்கமாக அமைத்தவர் எம்பெருமான். தாயுமான சுவாமிகள் இதனையே கூறுகின்றார். சமய கோடிகளெல்லாம் தத்தம் தெய்வம் என் தெய்வம் என்று எங்கும் தொடர்ந்து எதிர் வழக்கிடவும் நின்றது எது என்று இந்த கருத்தை அழகாக விளக்குகின்றார் தாயுமான சுவாமிகள். இதையெல்லாம் இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டுகின்றார். ஏனென்றால் இவற்றையெல்லாம் எடுத்து கூறி இந்த வகையில் இறைவனாரை கூறி எடுத்தது இப்புராணமுடைய நாயனாரான சாக்கிய நாயனாருக்கு சாக்கிய சமயமாகிய பௌத்த சமயம், அது புறப்புறச் சமயத்தின் உள்ளே வருகின்ற ஒரு பிரிவு. அந்த பௌத்த சமய தலைவராகவும் தாமே நின்றவர் இறைவர் என்பதனை காட்டுவதற்காக தெய்வ சேக்கிழார் பெருமான் இவ்வாறு அமைக்கின்றார். சாக்கிய நாயனார் பௌத்த வேடத்துடன் நின்றபடியே சிவனை வழிபட்ட செயல் அது அப்படி செய்யலாமா?
என்ற சந்தேகம் வருபவர்களுக்கு தெளிவிப்பதற்காக அச்சமயத் தலைவரும் பௌத்த சமயத் தலைவரும் சிவபெருமானே ஆகின்றார். எனவே அந்த கோலத்துடன் நின்று சிவபெருமானை வழிபட்ட செயல் என்பது சமய நெறியிலிருந்து வியபசரித்தமை ஆகாது என்பதனை காட்டுவதற்காக, சமய நெறியிலிருந்து நாயனார் பிறழவில்லை என்பதை காட்டுவதற்காக தெய்வ சேக்கிழார் பெருமான் இவ்வாறு அறுசமயத் தலைவராய் என்று ஆரம்பித்து இத்திருப்புராணத்தை பாடி அருளுகின்றார். அப்படி புறப்புறச் சமய வேடத்தை துறக்காமலேயே சிவத்தொண்டின் நிகழ்பவர் நாயனார். குற்றங்களை இல்லை என்று செய்யும், மலங்களையெல்லாம் இல்லை என்று செய்யும் சிவபெருமானின் திருவடியை சாக்கிய நாயனார் எவ்வாறு சரணடைந்து சிவலோகம் சேர்ந்தார் என்ற திருச்சரிதத்தை நாம் அறிந்தபடி துதித்து சொல்லத் தொடங்குகின்றோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இவ்வாறு இத்திருப்புராணத்தை ஆரம்பித்து தொடர்ந்து பாடி அருளுகின்றார். நாமும் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.